தான் தாம் இந்த சொற்களை எங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது ரொம்பவும் எளிமைதான். எங்கெல்லாம் ஒருமை வருதோ அங்கெல்லாம் தான் பயன்படுத்தணும், எங்கெல்லாம் பன்மை வருதோ அங்கெல்லாம் தாம் பயன்படுத்தணும், அவ்வளவுதான். இதுல இன்னும் ஒரு விஷயம் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருமையாவே இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம மரியாதை கொடுக்கிற மாதிரி இருந்தா அங்கேயும் தாம் என்ற சொல்லதான் நீங்க பயன்படுத்தணும். இப்ப நான் இங்க ஒரு பத்து உதாரணங்கள் கொடுத்திருக்கேன். இதை பார்த்தாலே இந்த தான் தாம் எங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருமை வந்தா அங்கே தான் பயன்படுத்துங்க, பன்மை வந்தா அங்கே தாம் பயன்படுத்துங்க. ஒருவேளை ஒருமையாவே இருந்தாலும் கூட அதை மரியாதையா நம்ம சொல்றோம் அப்படின்னா அங்கேயும் தாம் பயன்படுத்துங்க. இப்ப பார்க்கலாம் வாங்க. மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஏன்னா மாணவன் அப்படிங்கிறது ஒருமை, அதனால தனது கையால் பெற்றுக்கொண்டான் அப்படிங்கிறதா வரும். அடுத்தது பாருங்க, தலைவர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைவர் ஒருமையாவே இருந்தாலும் கூட இங்க தலைவர் அப்படிங்கிறத நம்ம மரியாதையா சொல்றோம். மரியாதை கொடுக்கக்கூடிய இடங்கள்லையும் தாம் தான் வரும். அது ஒருமையாவே இருந்தாலும் கூட தலைவர் தமது கையால் வழங்கினார் அப்படின்னு தான் நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, சான்றோர். இங்கேயும் மரியாதை வருகிறது, அதனால சான்றோர் தம்மை தாமே புகழ மாட்டார்கள். அடுத்து பாருங்க, சிறுமி. சிறுமி ஒருமை, இங்க மரியாதையெல்லாம் இல்ல. சிறுமி தனது கையில் மலர்கள் வைத்திருந்தாள். அடுத்து பாருங்க, இது. இது என்பது ஒருமைதான். இவை அப்படின்னு வந்திருந்தாதான் அது பன்மை. இது இதுதான் எனக்கு பிடித்த சட்டை. இப்ப தாம் அப்படின்னு வரணும்னா நம்ம என்ன பண்ணிருக்கணும்? இவைதாம் இவைதாம் எனக்கு பிடித்த சட்டைகள். அடுத்து பாருங்க, என் நண்பர். இப்ப நம்ம நண்பர் போடும்போது அந்த இடத்துல நண்பரை மரியாதையா சொல்றாங்கன்னு அர்த்தம். என் நண்பர் தம்மால் இயன்ற உதவி செய்தார். நண்பர்ங்கிறது ஒருமையாவே இருந்தாலும் அது மரியாதை நிமித்தமா வந்திருக்கிறதுனால அங்கே நம்ம தாம் என்ற சொல்ல பயன்படுத்தணும். அப்பா, அப்பாவை நம்ம மரியாதையா தான் சொல்லணும், ஒருமையாவே இருந்தாலும் கூட. அப்பா தமது பணிகளை முடித்து வந்தார். மாறன் தனக்கு பிடித்த பொம்மை வாங்கினான். அடுத்து பாருங்க, மாடுகள் பன்மையில் இருக்கு. மாடுகள் தமது தலையை ஆட்டின. என் நண்பன் இந்த இடத்துல ஒருமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல மரியாதை எதுவும் கொடுக்கப்படல. அதனால என் நண்பன் தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை உடையவன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒருமை வந்தா அங்கே தான் பயன்படுத்துங்க, பன்மை வந்தா அங்கே தாம் பயன்படுத்துங்க. ஒருமையாவே இருந்தாலும் மரியாதை நிமித்தமாக வந்தா அங்கேயும் நீங்க தாம் என்ற சொல்ல பயன்படுத்துங்க.